கண்ணியமானவர்களே, எவ்வளவுதான் கடன் பெற்றிருந்தாலும் அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுத்த ஒரு திக்ரு ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை கடன். கடன் என்பது எந்த அளவிற்கு அப்படின்னு சொன்னால், மூன்று வார்த்தை நிறைய நபர்களினுடைய மூச்சையை நிறுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு பெரும் சுமையாக இருக்கக்கூடிய ஒன்றுதான் கடன். இப்படிப்பட்ட இந்த கடன் எந்த அளவிற்கு மனிதர்களை உலுக்குகிறது அப்படின்னு சொன்னால், நிறைய நபர்கள் தற்கொலைக்கு கூட முயற்சி செய்கிறார்கள். இந்த கடன்னால எதுக்கு நம்ம உலகத்துல வாழணும், நம்ம வஃபாத் ஆகிருவோம் அப்படின்னு சொல்லி எண்ணக்கூடிய அளவிற்கு கடன் இன்றைக்கு நிறைய நபர்களினுடைய வாழ்க்கையில ஒரு மிக பெரும் சோதனையாக இருக்குது. அப்படிப்பட்ட கடன் அடைய வேண்டும் அப்படி நாம் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும், லட்சக்கணக்காக இருந்தாலும் சரி, கோடி கணக்கில் இருந்தாலும் சரி, எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் நம்மினுடைய கடன் நமக்கு தெரியாமலேயே அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான துஆ தான். எப்படின்னு சொன்னால், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பாதையின் ஓரமாக தன்னுடைய தோழர்களோடு நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ இன்னொரு தோழர் கவலையோடு வர்றார். இன்னொரு ஒரு நபர் கவலையோடு அழுதவராக வந்து கொண்டிருக்கிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்குறாங்க, என்னாச்சுப்பா, ஏன் இப்படி அழுதுகிட்டு போற, என்ன கவலை, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த நபருமோ அழுகு அழுது கொண்டு கவலையோடு எதுவுமே சொல்லலை. ஒன்றும் இல்லை நாயகமே, ஒன்றும் இல்லை அலியே, ஒன்றும் இல்லை நபியினுடைய மருமகனே அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. சிறிது தூரம் போன பிறகு திரும்பவும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட வந்து அழுகுறாங்க. அலியே, நான் ஒரு நபர்கிட்ட கடன் வாங்கி வச்சிருக்கேன், அந்த கடனை திருப்பி கொடுப்பதற்கு என்கிட்ட பணம் இல்லை, அந்த கடனை திருப்பி அடைப்பதற்கு என்கிட்ட திருகம் இல்லை, உன்னிடம் இருந்தா தாவே அப்படின்னு கேட்குறாங்க. என்னிடமும் இல்லை, ஆனால் உங்களுடைய கடனை அடைக்கக்கூடிய ஒரு துவா ஒன்றை கற்றுக் கொடுக்கவா? இந்த ஒரு துவா நபி அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இந்த துவாவினுடைய ஸ்பெஷல் என்னன்னா, மலை அளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை அல்லாஹ் அடைச்சிருவான் அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த ரகசியமான துவா. இந்த துவாவை நீங்கள் அல்லாஹ்விடத்துல ஓதி கேட்டு பாருங்களேன் அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. சில நாட்கள் கழித்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அந்த ஒரு நபர் வர்றாரு. எப்படி சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட வர்றாரு. இப்போ அலியை பார்த்து சொல்றாரு, அலியே, அன்றைக்கு நீங்கள் இல்லை அப்படின்னா என்னுடைய கடனை அடைச்சிருக்க முடியாது, இன்றைக்கு எல்லா கடனையும் அடைச்சிட்டு நான் நிம்மதியாக இருக்கிறேன் அலியே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் அன்றைக்கு கற்றுக் கொடுத்த அந்த துவா தான். அந்த துவாவை நீங்களும் கற்றுக்கொண்டீர்கள், நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும், நீங்கள் கோடி கணக்கில் கடன் வாங்கியிருந்தாலும், லட்ச கணக்கில் கடன் வாங்கியிருந்தாலும் உங்களுடைய கடனை அல்லாஹ் தாலா உங்களுக்கு தெரியாமலேயே அடைச்சிருவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு வார்த்தை என்ன, அதை எப்படி ஓதணும் அப்படின்னா, உங்களுக்கு எப்பெல்லாம் கடன் சுமை அதிகமாக இருக்குதோ, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குதோ, அப்போதெல்லாம் நீங்கள் வந்து அல்லாஹ்விடத்தில் ஒரு இரண்டு ரக்காயத்து ஹாஜத் நஃபில் தொழுட்டு நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்கரை ஓதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஐந்து நேர தொழுகைகள் தொழுகிறீங்க அப்படின்னா ஐந்து நேர தொழுகை முடித்த பிறகும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இந்த துஆவை, இந்த திக்கரை பத்து பத்து முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்க. அந்த திக்ரு என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹல் வ அஊது பிக மினல் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். இது வந்து ஒரு ஆதாரபூர்வமான சஹீஹுல் புகாரி, முஸ்லிம், நசாயி, இப்னு மாஜா, அஹ்மத் ஆகிய பல ஆதார கிதாபுகளுடன் இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த ஒரு துஆவை மட்டும் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் செய்தால் போதும், உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அந்த கடனை அல்லாஹ் உடனடியாக நீக்கி விடுவான். மலையளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை அல்லாஹ் நீக்கி தருவான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நபியினுடைய சொல்லோ சஹாபாக்களினுடைய சொல்லோ என்றைக்குமே பொய்க்காது. ஆக கண்ணியமானவர்களே, கடன் தீர்வதற்காக வேண்டி, கடன் அடைவதற்காக வேண்டி என்னென்னமோ எஃபோர்ட் போடுறீங்க, யாராரிடமோ போய் கையேந்துறீங்க, யாராரிடமோ போய் கேட்குறீங்க. ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு தடவை அல்லாஹ் ரசூல் கற்றுக் கொடுத்த முறைப்படி ஒரு தடவை அல்லாஹ் இடத்துல இந்த ஒரு துவாவை ஓதி கேட்டு பாருங்க. இந்த துவாக்குள்ளே எல்லாமே வந்துடும். கடன் தீர்வதற்கு அல்லாட்ட என்னென்னலாம் நம்ம கேட்கணுமோ அது எல்லாமே இந்த ஒரு துவாவிற்குள்ளே வந்துடும். அதன் பொருட்டால் அல்லாஹ் தஆலா நம்மளுடைய கடனை அடைத்து தருவான். ஆக கண்ணியமானவர்களே, கடன் அதிகமாக உள்ளவர்கள் இந்த ஒரு அமலை கண்டிப்பாக செய்யுங்க. யாரெல்லாம் இந்த ஒரு அமலை செய்கிறாங்களோ அவர்களினுடைய கடன் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா நீக்கி அவர்களினுடைய பொருளாதாரத்தில், செல்வத்தில் அதிகமான பரக்கத்தை பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.